தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நெல்லை காந்திமதி காலமானார். நெல்லை காந்திமதி காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். உலக பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்று நெல்லையப்பர் கோவில். நெல்லையப்பர் கோவிலில் பக்தர்கள் தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்து வழிபட்டு வருகின்றனர். வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். நெல்லையப்பர் கோவிலில் 1985ஆம் ஆண்டு நயினார் பிள்ளை என்பவரால் ஒரு யானை கோயிலுக்கு தானமாக வழங்கப்பட்டது. அது கோயிலில் வளர்க்கப்பட்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வந்தது. அந்த யானைக்கு பொதுமக்கள் உணவளித்தும் வந்தனர். கடந்த சில நாட்களாக உடல்நலக் குறைவினால் அவதிப்பட்டு வந்தது. மூட்டு வலி காரணமாக நின்றபடியே தூங்கி வந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கீழே விழுந்ததில் காலில் காயம் ஏற்பட்டது. மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். இந்த சூழ்நிலையில் சிகிச்சை பலனின்றி நெல்லை காந்திமதி என்ற அந்த யானை மரணமடைந்து விட்டது. நெல்லை காந்திமதி யானை மறைவால் பக்தர்கள் கண்ணீர் வடிக்கின்றனர்.